இன்னும் எத்தனை வருடங்கள் கடந்து போனாலும் இந்த வலியும் வேதனையும் அவளை விட்டு எப்போதும் போகாது. இந்த வலிக்கு மருந்தும் ஆறுதலும் நிச்சயமாக கிடையவே கிடையாது. வலியோடு தான் அவள் பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் 10 மாதம் சுமந்தவள் அவள்தான். அவளுக்குத்தான் இந்த வலி இருக்கும், இந்த வலி புரியும். வாங்க கவிதைக்கு போகலாம். ஒரு நாள் இரவு 1 மணி இருக்கும். நிறைமாத கர்ப்பிணி நான். வயிற்றை பிடித்தபடி கத்தினேன். மருத்துவமனை போனோம். மருத்துவரை பார்த்தோம். பிரசவ அறைக்குள் புரண்ட தருணம் அது. வலி மிகுதியானது. வெளியில் உறவுகள், உள்ளுக்குள் புது உறவு உதைத்து கொண்டிருந்தது. வலியில் அம்மா என்று கத்தினேன். அம்மாவாகும் ஆசையில் அத்தனை வலிகளையும் அடக்க முடியாமல் கத்தினேன். அறுவை சிகிச்சைக்கு இன்னும் 6 நிமிடங்களே இருந்தன. அடிவயிற்றில் எவ்வித அசைவுகளும் இல்லை. பயமாயிருந்தது. பதறித்தான் போனேன். பிரசவ அறைக்குள் பிடித்து வைத்தார்கள். சில நிமிடங்கள் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. மயக்க நிலையில் கிடந்தேன். பின் முழிப்பு வந்தது. தொட்டிலில் குழந்தை இல்லை. தொட்டு கூட பார்க்கவில்லை. உறவுகள் கூடி வந்து ஆறுதல் சொல்லிச் சென்றார்கள். பிறந்ததும் குழந்தை இறந்து போன கதை மரண வழி காட்டியது. பிரசவ வலி தோற்றது. ஐயோ என்று கத்தினேன். அழுகையோடு நின்றேன். ஏற்றுக்கொள்ள முடியல என் மகன் இல்லை என்பதை. 15 ஆண்டுகள் பயணித்து விட்டேன். இன்னும் அந்த வலியோ என்னை விட்டு மறையல. 10 மாதம் சுமந்தவனை பார்த்து கொஞ்சம் முடியல. அம்மானு அவன் கூப்பிடும் அந்த வார்த்தை கேட்கல. மரணிக்கும் வரையும் இந்த ஏக்கம் தொடரும். மரணிக்கும் வரையும் இந்த ஏக்கம் தொடரும். மற்றவர்க்கு இந்த வலி புரியாது. 10 மாதம் சுமந்தவள் நான், நான், நான் தான்.